ஆண்டவரே என்னுடைய தாலந்துகளை எல்லாம் நான் என்ன பண்றேன்னா உங்க கையில கொண்டு வந்து கொடுக்குறேன் ஆண்டவரே. ஒருவேளை உங்களுக்கு ஒண்ணுமே இல்லாம கூட இருக்கலாம். நான் சொல்றேன் வேண்டாம், பரவாயில்ல, ஒண்ணுமே இல்லைனாலும் நீங்க வந்தா போதும், உங்களை நிரப்புவதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். பாஸ்டர், அந்த சின்ன பையன் கையில அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் இருந்துச்சு, ஆனா என் கையில எதுவுமே இல்லையே. அதான் அந்த நீங்கள் வந்து இதற்கும் உதாரணம் பைபிள்ல இருக்கிறது. வேதம் சொல்லுது, ஒரு தீர்க்கதரிசியினுடைய மனைவி வர்றாங்க. அவங்க வந்து கேட்கறாங்க, இந்த மாதிரி என்னுடைய கணவனார் வந்து தேவ பக்தியோட நடந்தாரு, நிறைய ஊழியம் செய்தாரு, ஆனா கடன் வாங்கி வச்சுட்டு போயிட்டாரு. அவர் பெரிய தப்பு பண்ணிட்டாரு, இவ்வளவு நல்லவரா இருந்தும் கடன் வாங்கிட்டாரு. இப்ப அந்த கடனை என்னால என்ன பண்ண முடியல, கட்ட முடியல, என்ன பண்றதுன்னே தெரியல. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் சொல்றாரு, சரி பரவாயில்ல, என் பிள்ளைங்களை எல்லாம் எடுத்துட்டு போற பாக்குறாங்களே, எனக்கு என்ன பண்றீங்க, நான் என்ன செய்யறது? அப்போ அந்த தேவ மனுஷன் சொல்கிறான், உன்னிடத்துல இருக்கிற அந்த கொஞ்சம் எண்ணெயை நீ என்ன பண்ணுனா அநேகம் வெறும் பாத்திரங்களை வாங்கி அந்த எண்ணெயை அந்த பாத்திரத்துல ஊற்று. அதே போல இவர்களும் தங்களுடைய அந்த கொஞ்சத்தை கொண்டு போய் ஊற்றும் போது அந்த கடனெல்லாம் முடிக்கும்படியாய் ஆண்டவர் செய்தாராமா. ஆமேன்னு சொல்லுங்கள். கொஞ்சத்தை கொண்டு அநேகத்துல உங்களுக்கு அதிகாரியாய் மாற்றுகிற கர்த்தர். ஹல்லேலூயா.